புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து மூன்று, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோயிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர்கள் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா, காணிக்கையை தூய்மையாக்கும் பலிப்பீடமா? எனவே பலிப்பீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். சிந்தனை. இயேசு மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்களை கண்டிப்பதை நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். அவருடைய கண்டனங்களுள் முதலாவதாக வருவது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை என்பதாகும். இயேசுவின் இந்த கண்டன கண்டனங்கள் யாவும் அவர் காலத்தில் இருந்த சமய தலைவர்களால் கேட்கப்படாமலே போய்விட்டன. அவர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள். இயேசுவின் வார்த்தைகளை கேட்கவில்லை.
இங்கு நோக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்களை பற்றிய இந்த கண்டனங்களை இயேசு தம் சீடர்களுக்கும் தம்மை பின்தொடர்ந்து வந்த மக்களுக்குமே கூறுகின்றார். இயேசு இங்கு வெளிவேடத்தனத்தை கண்டிக்கின்றார். வெளிவேடம் என்பது அடிப்படையில் ஒன்றை சொல்லிவிட்டு இன்னொன்றை செய்வதாகும். இது வார்த்தைக்கும் செயலுக்கும் இடையிலான தொடர்பற்ற தன்மையாகும். வெளிவேடம் கொண்ட ஒருவர் தன்னை ஒழுக்க சீலராக காட்டிக்கொள்வார். ஆனால் அவர் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒழுக்க கோட்பாடுகள், நெறிமுறைகள் பற்றி அக்கறை கொள்ள மாட்டார். இந்த நற்செய்தி பகுதியிலே மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தாங்களே மக்களை மீட்புக்கு இட்டுச் செல்வதாக கூறிக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் அவர்கள்தான் மீட்புக்கான ஊற்றினை கண்டனம் செய்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்கள் உண்மையை கற்பிக்கின்றார்கள், ஆனால் அது கடவுளிடம் இருந்து வருகிறது என்று கற்பிக்க தவறிவிடுகின்றார்கள். மறுபக்கத்தில் அவர்கள் கற்பிக்கின்ற சில விடயங்கள் முற்றிலும் தவறானவை. ஏனென்றால் அவர்கள் உண்மையை விட தங்களை பற்றியே அதிகம் அக்கறை கொள்ளுகின்றனர். அவர்கள் அடிப்படையில் வெளிவேடக்காரர்கள். ஏனென்றால் அவர்களின் வார்த்தைகளும் செயல்களும் உண்மையோடும் இணைவதில்லை, கடவுள் காட்டிய ஒழுக்க வாழ்வுடனும் சேர்வதில்லை. கடவுள் எமக்கு அருளிய ஒவ்வொரு ஒழுக்க நெறியையும் கடைபிடித்து வாழ்வதன் முக்கியத்துவத்தை இன்று சிந்திப்போம். கடவுள் அருளிய ஒவ்வொன்றையும் எமது வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலும் செயலிலும் கொண்டு வாழ வேண்டும். இயேசுவின் இந்த படிப்பினைகளை நாம் எவ்வாறு மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தலாம் என்பதையும் சிந்திப்போம். எமது இன்றைய வாழ்வு உண்மையான வாழ்வா அல்லது வெளிவேட வாழ்வா? எமது வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் தொடர்பு இருக்கின்றதா? செபம். ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எமது வாழ்வில் என்றும் உயிருள்ளவையாக இருக்க அருள் தாரும். ஆமென்.